வணக்கம், உங்களோட பேர்?
வணக்கம். இந்த பேர் சிவபிரகாசம் ஸ்ரீவஞ்சன்.
சரி, ஓகே. உங்களோட பேர்?
விமலாவது.
சரி, இன்னைக்கு இதில் யாருக்கு பிறந்த நாள்?
பிறந்த நாள்
உங்களோட. சரி, எத்தனாவது பிறந்த நாள்?
இது அறுபது.
அறுபதாவது. சரி, இந்த அறுபதாவது பிறந்த நாள் ஸ்பெஷலான பிறந்த நாள்னு சொல்லி ஸ்பெஷலாக கிஃப்ட்டுகள் அனுப்பியிருக்காங்க. சரியா? யார் அனுப்பியிருப்பாங்க?
எனக்கு வெளியில் பரமாக்கள் மக்கள் இருக்கணும்.
ஓகே,
ஆறுன்னு சொல்லிடலாம்.
யாருன்னு சொல்லிடலாமா இருக்கு அப்படியா? சரி,
அதான் பிள்ளைகள் இங்கே இருக்கணும்.
இங்கேயும் இருக்குமா? சரி, இங்கே இருக்க பிள்ளைங்கள பேர்?
இந்த மூத்தவன் சிவசாமி, மற்றது மகள் ஜெர்மனி இருக்கிறான்.
ம், ஜெர்மனில் இருக்கா. அவங்களோட பேர்?
நர்மதா, கண்டது நர்மதா.
நர்மதா. ஓகே, மற்றது?
அடுத்தது தரிசிகா, கோணியப்பன் தரிசிகா.
ம்,
மற்றது விதுசாமி.
ஓகே. சரி, பிள்ளைகள ஒரு பிள்ளை அனுப்பியிருந்தா இந்த பிள்ளை அனுப்பியிருப்பாங்க.
அதைத்தான் நான் கெஸ் பண்ணி எல்லாருக்கும் அந்த பிள்ளைக்கு இருக்கும்.
சரி, ஓகே. பிள்ளைகளை தவிர்த்து வேறு யார் அனுப்புவாங்க? சொந்தக்காரங்களை யாராவது அனுப்பியிருந்தாங்க?
மக்கள் இருக்கணும்.
பிற மக்கள் இருக்கணும். சரி, அதில் யார் அனுப்புவாங்க?
அதை சொல்லிடலாம்.
சொல்லலாமா இருக்கு அப்படியா? சரி, அம்மா யாரை எதிர்பார்க்குறீங்க?
எனக்கு
நாங்கள் எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து தான் செய்தது.
எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து தான் செஞ்சுருப்பாங்க. பிள்ளைகளை விட்டு பிள்ளைகள் செய்யாம
அப்படி
செய்யாதுன்னா எனக்கு
அப்படி செய்கிறாங்களே இல்லை அப்படியா? சரி, ஓகே. ஒருவேளை பிள்ளைகளை தவிர்த்து வேறு யாராவது அனுப்பியிருந்தாங்கன்னா வீடியோ பார்க்க நேரம் கவலைப்படுவாங்க, நாங்கள் செஞ்சோம் அவங்களோட பேர் சொல்லலைன்னு.
ம் ம் அதான் அதான் நான் சொன்னேன், மக்கள் கன பேர் இருக்கணும்.
அப்போ
கன பேர் இருக்காங்க. சரி, உங்களுக்கு
மச்சான் மாதிரி
ம்
அஞ்சாறு மாதிரி இருக்கணும். சரி, உங்களுக்காக வந்த ஒரு ஒரு கிஃப்ட்டுகளாக பார்ப்போம். சரியா?
ம்
சரி, உங்களுக்காக கணக்கு கிஃப்ட்டுகள் வந்திருக்குது.
ம்
அடுத்தடுத்து பார்ப்போம். ஓகே, ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக Cake வந்திருக்கு.
ம்
சரி, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்.
இந்த ஆறாயிரம் பொங்கலுக்கு.
சரி, உங்களுக்காக ஃபுட் பாஸ்கெட் வந்திருக்குது.
ம்
சரி, இன்னும் நிறைய நிறைய கிஃப்ட்டுகள் வந்திருக்குது. அடுத்தடுத்தது பார்ப்போம். சரியா?
ம்
சரி, உங்களுக்காக Chocolate Basket வந்திருக்குது. சரி, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்டை பார்க்கும் முதல்
ம்
கெஸ் பண்ண முடியுதா யார் அனுப்பியிருப்பாங்க? இதெல்லாம் வச்சு பார்க்க யார் அனுப்பியிருக்க மாதிரி இருக்கு?
இந்த பிள்ளைகள்லாம் எல்லா பிள்ளைகளும் எல்லா பிள்ளை எல்லா பிள்ளைகளும் சேர்ந்து செய்திருப்பேன்.
பிள்ளைகள்லாம் அனுப்பியிருப்பாங்க. அப்பா அம்மா எப்படியா எதிர்பார்க்குறீங்க?
அதுதான் யூஸ் பண்ண முடியாது கிடக்கு. மக்கள் வெளியில் இருக்கணும்.
சரி, அடுத்தடுத்த கிஃப்ட்களையும் பார்ப்போமா?
ம்
சரி, ஓகே. உங்களுக்காக வந்த அடுத்தடுத்த கிஃப்ட்களையும் பார்ப்போம். சரி, இதை ரெண்டு பேரும் ஓப்பன் பண்ணுங்க, பார்ப்போம் என்ன வந்திருக்குண்டு. அதுக்கு முதல்ல என்னவா இருக்கலாம்?
ம்
என்ன வந்திருக்கு?
உடுப்பு மாதிரி தான் கிடக்கு.
கொடுக்க மாதிரி தான் இருக்கு அப்படியா?
ம் ம்
சரி, ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
சரி, அம்மாக்காக அழகான சாரி வந்திருக்கு. சரியா? சரி, ஓகே, அதை அப்படியே வைப்போம். சரி, உங்களுக்காக ஷர்ட்டும் ஜீன்ஸும் வந்திருக்கு. சரியா? சரி, ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரி, உங்களுக்காக ப்ரோட்டீன் டின் வந்திருக்குது. சரியா? ஓகே, உங்களுக்காக இன்னும் ஸ்பெஷலாக வந்திருக்குது. சரியா? அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். இது என்ன கிஃப்டாக இருக்கும் கெஸ் பண்ணுங்க பார்ப்போம்.
மணிக்கூடு
என்னவா இருக்கலாம்?
மணிக்கூடு
மணிக்கூடு ஓப்பன் பண்ணக்கூடாது, கெஸ் பண்ணி சொன்ன அப்புறம் தான் ஓப்பன் பண்ணணும்.
மணிக்கூடு மாதிரி தான் கிடக்கு.
மணிக்கூடு மாதிரி தான் இருக்கு. அப்படியா?
போகணும் மாதிரி கிடக்கு.
ஃபோன் மாதிரி இருக்கா? சரி, மணிக்கூடா ஃபோனாக வந்திருக்கு?
போங்க.
ஃபோன் தான். சரி, ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம். சரி, உங்களுக்காக ஃபோன் வந்திருக்கு. சரியா? சரி, ஓகே ஓகே, உங்களுக்காக வந்த அடுத்த கிஃப்ட்டை பார்ப்போம். சரியா? இது உங்களுக்காக வந்த அடுத்த ஸ்பெஷலான கிஃப்ட். சரி, அனுப்பினவங்க ஆசைப்படுறாங்க ரெண்டு பேருமே மாற்றிக்கொள்ள சொல்லி. சரியா? அறுபதாவது பர்த்டேக்காக வந்திருக்கு. ரெண்டு பேருமே அப்படியே மாற்றிக்கொள்ளுங்க. சரி, உங்களுக்காக லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. சரியா? அதை பார்க்க முதல் நீங்கள் ஃபைனலாக சொல்லுங்கள், அடுத்த கிஃப்ட்டில் யாருன்னு சொல்லி ஏதாவது க்ளூ இருக்கலாம். அதுக்கப்புறம் நாங்கள் சொல்ல போகிறோம் யார் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்கன்னு. சரியா? சரி, இப்போ நீங்கள் யாரை இருக்குமென்னு எதிர்பார்க்குறீங்க?
எல்லாரும் சேர்ந்து அனுப்பியிருக்கணும்.
எல்லாரும் சேர்ந்து அனுப்பியிருப்பேனா?
மச்சாங்க மச்சாங்க எல்லாரும் சேர்ந்து அனுப்பி.
எல்லாரும் சேர்ந்து அனுப்பியிருப்பேன். அப்பா யார் எதிர்பார்க்குறீங்க?
ஆ.
பிள்ளைகளா இல்லாட்டி சொந்தக்காரங்களா?
உள்ளே ஆள் மற்றது ரெண்டு.
சரி, பார்த்துருவோமா?
ம்.
சரி, இதை ஓப்பன் பண்ணுங்க பார்ப்போம்.
சரி, உங்களோட ஃபேமிலி ஃபோட்டோ இருக்குது, சரியா? இப்போ இதில் யார் உங்களுக்காக அனுப்பியிருக்காங்கன்னு சொல்லி பார்ப்போமா?
ம்.
சரி, உங்களுக்காக உங்களோட பிள்ளைகள் நாலு பேரும் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க. நர்மதா, சிவசாந்த், தர்ஷிகா, இதுஷாந்த் அப்படின்னு சொல்லி நாலு பேரும் சேர்ந்து அனுப்பியிருக்காங்க. ஓகே, எதிர்பார்த்தீங்களா பிள்ளைகள்லேருந்து வரும்னு சொல்லி? உங்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
பிள்ளைகளுக்கு என்ன?
பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
ஓ, எதிர்பார்க்கல நான்.
எதிர்பார்க்க. உங்களோட பிள்ளைகள் சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
ம்.
ஓகே.